Pernambut அருகே நான்கு டன் ரேஷன் அரிசி பறிமுதல், மூன்று பேர் கைது. குடியாத்தம் பேரணாம்பட்டு அருகே வெளிமாநிலத்திற்கு கடத்திச் செல்ல இருந்த நான்கு டன் ரேஷன் அரிசியை குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறையினர் வேனுடன் வியாழக்கிழமை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். குடிமைப்பொருள் வழங்கல் துறை வேலூர் டிஎஸ்பி நந்தகுமாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் அத்துறையின் ஆய்வாளர் இந்திராணி, உதவி ஆய்வாளர் ரேகா, தலைமை காவலர் சுரேஷ் பாபு ஆகியோர் பேரணாம்பட்டை அடுத்த பக்காளப்பள்ளி அருகே சோதனை மேற்கொண்டிருந்தனர். அப்போது அங்கு நின்றிருந்த வேனை சோதனையிட்டதில் அதில் சுமார் நான்கு டன் ரேஷன் அரிசி இருந்தது தெரிய வந்தது. வேனில் அரிசியை கடத்திச் செல்ல இருந்த பி கோட்டாவைச் சேர்ந்த ஜெகதீஷ்குமார் வயது இருபத்தி மூன்று, பேரணாம்பட்டைச் சேர்ந்த கதிரவன் வயது முப்பத்தெட்டு, சாத்கரைச் சேர்ந்த அருண் வயது இருபத்தி எட்டு ஆகிய மூன்று பேரை கைது செய்யப்பட்டனர். வேனுடன் அரிசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட அரிசி குடியாத்தத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிப கிடங்கில் ஒப்படைக்கப்பட்டது. கைதான மூன்று பேரும் சிறை காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.